குற்றமும் பின்னணியும் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். VTS Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி 078 920 58 58. உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றொரு எபிசோட் மூலமாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளில் குற்றமும் பின்னணியும் எபிசோட் மூலமாக நாங்கள் உங்களோடு இணைஞ்சிருக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம video பாருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. வாங்க எபிசோடுக்கு குயிக்கா போய்க்கலாம். சுவிட்சர்லாந்து நீதிமன்றம் ஒன்றில் எடுக்கப்பட்ட வழக்கு தொடர்பான ஒரு தகவலை தான் குற்றமும் பின்னணியும் எபிசோடு உங்களுக்காக கொண்டு வரப்போகுது. ஆமாங்க, மாணவன் ஒருத்தனை ஆசிரியர் தாக்கி இருக்கார். ஆனால் அந்த வழக்கில் ஒரு திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கு. அதனால வழக்கை கைவிடப்பட்ட ஒரு நிலைக்கு வந்திருக்கு அப்படின்னு தான் முக்கியமானது. சுவிட்சர்லாந்துல சின்ன குத்தம் பெரிய குத்தம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. குற்றம் செஞ்சா அதற்கான தண்டனை பாரதூரமா இருக்கும். அதுவும் சிறுவர்கள் மீதான வன்முறைகளுக்கு அது பாரிய தண்டனையாக வந்துவிடும். அதாவது அது பாரிய குற்ற செயலாக கருதப்பட்டு தண்டனை பெறவர் அதிகபட்ச தண்டனையை எதிர்கொள்வார். குறிப்பா சிறுவர்கள் மீது அவங்களுடைய பெற்றோரை கை வைக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லி சட்டம் வலுவாக இருக்கு. அதுக்கு அனுமதியும் கிடையாது. அந்த வகையில பள்ளி மாணவன் ஒருத்தர் ஆசிரியர் தாக்கிய சம்பவமும் அதுக்காக ஆசிரியர் எதிர்கொண்ட சட்ட சிக்கலையும் தான் இந்த குற்றமும் பின்னணியும் எபிசோட் உங்களுக்கு வழங்க போகுது. இந்த சம்பவம் அண்மையில தான் நடந்துச்சு. அது சஃபிங்கன்ல இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் பள்ளியில நடந்திருக்கு. அந்த சம்பவத்தின் போது 10 வயது மாணவனை முகத்துல தாக்கி இருக்கார் அப்படின்னு ஆசிரியர் குற்றம் சாட்டப்படுறாரு. இது மாவட்ட நீதிமன்றத்துல வழக்காக போய் சேருது. இருந்தாலும் வழக்கு நடந்துட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு பிழை ஒன்று நீதிபதியால கண்டுபிடிக்கப்பட்டு வழக்கையே முற்றாக கைவிட்டு முடிவுக்கும் கொண்டு வந்துட்டாங்க. அப்படி என்னதான் நடந்திருக்கு அப்படின்றத பார்ப்போமா? மார்ச் மாதம் சஃபிங்கல்ல இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில 2 மாணவர்கள் சண்டை போட்டுட்டு இருந்திருக்காங்க. இந்த சண்டையை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி வகுப்புக்குள்ள ஆசிரியரும் போயிருக்காரு. ஆனா அந்த சண்டையை கதை பேச்சில நிப்பாட்ட முடியாத ஆசிரியர் என்ன பண்ணியிருக்காரு, அதுல ஒரு பையனை தாக்கி இருக்காரு. அதுக்கப்புறமா சண்டையை முடிஞ்சு போச்சு. ஆசிரியர் மாணவனை தாக்குனாரா அப்படின்னு கேட்டதுக்கு அங்க இருந்து எல்லாருமே ஒப்புக்கொண்டிருக்காங்க, ஆசிரியர் நிச்சயமாகவே மாணவனை தாக்குனார் அப்படின்னு சொல்லி. ஆனா தனிப்பட்ட குரோதத்தால் அவர் தாக்குனாரா அப்படி இல்லையா அப்படின்றத நீதிமன்றம் தான் விசாரிச்சு தீர்மானிக்க வேண்டியும் இருந்துச்சு. பிரச்சனை மாவட்ட நீதிமன்றத்துல போயிட்டு இருக்கு இல்லையா? வழக்கு விவரத்தின்படி பார்த்தா ஆசிரியர் சிறுவனோட முகத்துல அரைஞ்சிருக்காரு. பாதி திறந்த நிலையில இருக்கிற சாவியை வச்சு தான் அரைஞ்சிருக்காரு. அதனால அவனுக்கு சிறு காயமும் கன்னத்துல ஏற்பட்டிருக்கு. அத்தோட இடது கண்ணுல கொஞ்சமா ரத்த போக்கும் ஏற்பட்டிருக்கு. இதனால சிறுவனோட பெற்றோர் ஆசிரியர் மீது புகார் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இருக்கு இல்லையா, இந்த ஆசிரியரை குற்றவாளி அப்படின்னு கண்டறிஞ்சு அவருக்கு 3600 சுவிஸ் பிராங்குகள் நிபந்தனையுடன் கூடிய அபராதத்தை விதிச்சாங்க. ஆனா இது ரொம்பவே அதிகங்க அப்படின்னு சொல்லி அந்த குற்றஞ்சாட்டப்பட்ட ஆசிரியர் மேன்முறையீடு செஞ்சாரு. இது வேண்டுமென்றே தாக்கப்பட்டது கிடையாதுங்க, மாறா இந்த சண்டையை எப்படியாவது நான் முறியடிக்கணும்னு முயற்சி தான், இந்த குழப்பத்தை எப்படியாவது தவிர்க்கணும் அப்படின்னு தான் நான் இதை கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனாலும் அவருக்கு தண்டனை தான் உறுதியாச்சு. இதுக்கு நீதிமன்றத்துல விசாரணை நடக்கும்போது அரசு தரப்பு என்ன சொல்லிச்சுன்னு தெரியுமா? நீங்க ஆசிரியரா இருக்கீங்க, எந்த சூழ்நிலையிலையும் உங்களுடைய கட்டுப்பாட்டை நீங்க இழக்க கூடாது, இழந்துட்டீங்க, நீங்க தாக்கி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வாதிடுறாங்க. வழக்கத்துக்கு மாறா இழப்பீட்டு தொகையும் அதனால கோர்றாங்க. அதனாலதான் அவருக்கு 3600 சுவிஸ் பிராங்குகளும் அபராதமா கொடுக்கப்பட்டுச்சு. அது இருக்கட்டும். அத்தோட ஆசிரியர்கிட்ட ஜெர்மனியில இருக்கக்கூடிய யூரோபா கிரஸ்டுக்கு 4 பேர் பயணம் செய்யறதுக்கு நிதி கேட்டாங்க. அது ஒரே இரவுல தங்குறது உட்பட 1000 சுவிஸ் பிராங்குகள் மதிப்புடையதாகவும் இருந்திருக்கு. ஆனா இந்த வழக்குல ஒரு தவறு நடந்திருக்கு. அதை நீதிபதியும் கண்டறிஞ்சிட்டாரு. என்னன்னு தெரியுமா? இந்த வழக்கு தொடர்பான முக்கியமான ஆவணத்துல சிறுவனுடைய தந்தையினுடைய கையொப்பம் இல்ல. இந்த தவற காவல்துறையும் அரசு வழக்கறிஞர் அலுவலகமும் சரியான நேரத்துல கவனிக்கல அப்படின்னு நீதிமன்றம் வருத்தமும் சொல்லியிருக்கு. இதனால இந்த வழக்கை முழுவதுமா நாங்க கைவிட வேண்டும், தள்ளுபடி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி மாவட்ட நீதிமன்றம் முடிவுக்கு வந்து ஆசிரியரும் நிரபராதி ஆகியிருக்காரு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.